அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதுவும் வாராகி அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் எல்லாம் எப்போ பதிவு போடுவீங்கன்னு என்கிட்ட கமெண்ட்டில் கேட்குற அளவுக்கு நான் கொண்டு வந்துட்டேன். கொஞ்சம் வந்து பதிவு போடுறதுக்கு தாமதமாயிடுச்சு, மன்னிச்சிருங்க. சரி, இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்து தான். மாதத்தில் ரெண்டு முறை இந்த பஞ்சமி திதி வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு. நம்மளுடைய வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் நாம் வளர்பிறை பஞ்சமி நாளில் வேணும்னு கேட்டு வழிபாடு செய்யலாம். அதே போல் தேய்பிறை பஞ்சமி நாளில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள் இதெல்லாம் தீரணும்னு சொல்லி வழிபாடு செய்யலாம். புதிதாக வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க கூட தேய்பிறை பஞ்சமி நாளில் தொடங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இந்த முறை நமக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதத்தின் பதினேழாம் தேதி, வைகாசி மாதத்தின் மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று வருது. இந்த சனிக்கிழமை முழுமையுமே வந்துட்டு நமக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது. ஏன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நீங்கள் வழிபாடு செய்யறதுனாலும் தாராளமாக வந்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள்ங்கும் போதே தொடங்கிடுது. இது அடுத்த நாள் அதிகாலை மூன்று மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதனால பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது நாளை மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ள வழிபாடு செய்யலாம். அதுவும் இந்த முறை நமக்கு சனிக்கிழமை வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய பழைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டம் இருக்குது. அதாவது நான் வாழ்க்கையில் அதில் பாதாளத்தில் விழுந்துட்டேன், என்னை கை தூக்கி விட யாருமே இல்லை அப்படின்னு ஒரு கடைசி விளிம்பில் நிற்கிறவங்க கூட சனிக்கிழமை அன்னைக்கு வாராகியம்மன் வழிபாடு செய்யும் போது கை மேல் பலன் கிடைக்கும் என்பது குறித்து தனி பதிவுகளெல்லாம் போட்டிருக்கேன். இந்த முறை நமக்கு அதிர்ஷ்டவசமாக இந்த தேய்பிறை பஞ்சமியும் சனிக்கிழமை நாளில் வந்திருக்கிறது சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நீங்கள் வீடு, பூஜை அறை, பூஜை பொருட்கள் எல்லாமே தூய்மைப்படுத்திக்கோங்க. வாராகியம்மன் படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை வந்துட்டு நீங்கள் தூய்மைப்படுத்திக்கோங்க. அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்க விளக்கை தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. சிலை வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு ஐந்து பொருட்களால் அபிஷேகம் செய்யணும். பால், தேன், பன்னீர், மஞ்சள், குங்குமம், சந்தனம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐந்து பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்க. அடுத்தது அன்னையை அலங்காரம் செய்வதற்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூக்கள், ரோஜா பூக்கள் இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். செவ்வரளி பூக்கள் பயன்படுத்தலாம். இல்லைன்னா நாளைக்கு சனிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால கருந்துளசி இலைகளையும் நீல நிற சங்குப்பூவையும் பயன்படுத்துறது சனி தோஷத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் வந்து நீக்கும். அதனால் நீங்கள் அதையும் கூட வச்சுக்கலாம். அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். மரவள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, கேரட் இது போலவும் வைக்கலாம். பானகம் வச்சு வழிபாடு செய்யலாம். அதே போல் மிளகு சேர்த்த பொங்கல் வைக்கலாம். மிளகு சேர்த்த வடை வச்சு வழிபாடு செய்யலாம். நவதானியத்தில் செஞ்ச அடை வச்சு வழிபாடு செய்யலாம். நாளைக்கு சனிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நீங்கள் எள்ளுருண்டை உங்களுக்கு செய்ய தெரியும்னா நீங்கள் செஞ்சு வச்சு கூட வழிபாடு வந்து செய்யலாம். சரி, இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, இந்த கஷ்டங்களெல்லாம் தீரணும்ட்டு நீங்கள் எத்தனையோ தெய்வங்களை வழிபாடு செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலினாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் அது வந்து எல்லாமே சரியாகும். நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க, எப்படிடா நமக்கு இவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த தீர்வு கிடச்சிச்சின்னு சொல்லி ஆச்சரியப்படும் வகையில் வந்து இருக்கும். சரி, இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரம் என்ன, அது எப்போ செய்யணும், அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். ஒரு சிலதுக்கு வந்துட்டு நான் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுப்பேன். ஆனால் ஆப்ஷனே இல்லை, இது இதை தான் நீங்கள் பயன்படுத்தணும், அப்போ தான் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதுக்கு நீங்கள் எப்பாடுபட்டாவது அந்த பொருட்களை தான் வந்து பயன்படுத்தணும். நீங்கள் கமெண்ட்டில் வந்துட்டு ஒவ்வொன்றுக்கு கேட்குறீங்க, இது இல்லைன்னா அதை பண்ணலாமா அப்படின்ட்டுலாம் கேட்குறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஒரு சிலதுக்கு வந்து அந்த மாதிரி சொல்ல முடியாது, ஏன்னா குறிப்பிட்ட பொருளையே தான் பயன்படுத்தணும். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளுமே உங்களுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை வந்து செய்யுங்க. இல்லைன்னா இன்னும் நிறைய பதிவுகள் வந்து போடுவேன், அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி நாளைய நாளில் வந்துட்டு செஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீல நிறத்தில் அல்லது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி வந்து தேவைப்படுது. ரொம்ப பிராண்டடாக வாங்கணுன்ட்டு கிடையாது. லைனிங் கிளாத் இருக்குது பாருங்கள், அது ஒன்று இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க அப்படின்னா போதும். அதை வந்து நீங்கள் சின்னதாக சதுர வடிவில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இதை வந்து நீங்கள் அஞ்சு துண்டுகளாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க பஞ்சமி நாயகி, சப்த கன்னியர்கள் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அம்மன். அதனால் நீங்கள் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் இதை சின்ன சின்ன துணியாக வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கிறது சிறப்பு. அடுத்ததாக நமக்கு தேவையான முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது வெண்கடுகு. இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளையும் கண் திருஷ்டி, ஏவல் போன்ற பிரச்சனைகளையும் நீக்க வல்லது, கடன் பிரச்சனையும் நீக்க வல்லது. இது எப்போதுமே நம்மளுடைய வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இது வரைக்கும் உங்களுடைய வீட்டில் வெண்கடுகு இல்லைன்னா இப்போ வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி நாள்லையாவது நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வைங்க. இது வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்குது, நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்குது. இதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னாவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகள் வந்து நீங்கள், ஏன்னா இதுக்கு அவ்வளவு சக்தி வந்து உண்டு. இப்போ இதுதான் நமக்கு தேவைப்படுது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபமேற்ற கூடிய வழிபாட்டு முறையை நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ளே வீட்டு பூஜை அறையில் செய்கிறது சிறப்பு. ஒருவேளை நீங்கள் இந்த நாளில் பீரியட்ஸ் ஆயிட்டீங்க, பூஜை அறையில் போய் விளக்கேற்ற முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹாலில் உட்காந்துட்டு மனதுக்குள்ளாரையே வாராகி அம்மனை நினச்சிக்கிட்டும் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அது சுற்றிலையும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக தனித்தனியாக ஐந்து மண்ணகல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது, ஆல்ரெடி வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதே எடுத்துக்கோங்க. இல்லை எங்ககிட்ட பெருசாக வந்து ஒரு மண் அகல் இருக்குது, மண் சட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் கூட எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போது இதில் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த நல்லெண்ணெய் அப்படிங்கிறது சனீஸ்வரருக்கு உரியது. சனிக்கிழமை நாளில் நம்ம இந்த எண்ணெய் பயன்படுத்துறது சிறப்பு. இதில் வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ நம்ம அஞ்சு துணியாக வந்து கட் பண்ணி வச்சோம் இல்லையா, இந்த அஞ்சு துணிக்குள்ளேயும் வெண்கடுகு வந்து ஒவ்வொரு பிஞ்சு போடுங்க. கொஞ்சம் எடுத்து போட்டிங்க அப்படின்னா போதும். துளி துளி அளவாக அஞ்சுலேயும் வந்துட்டு நீங்கள் போடுங்க. போட்டுட்டு இதை ஒரு சின்ன முடிச்சியாக வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. எப்படி எள்ளு தீபம் ஏற்றுவோம் அதே மாதிரி இதையும் வந்துட்டு நீங்கள் சின்ன சின்ன முடிச்சியாக வந்து கட்டிக்கோங்க. இப்போது அஞ்சு தனித்தனி அகல் விளக்குலையும் நம்ம நல்லெண்ணெய் விட்டுருக்கிறோம் இல்லையா, இப்போ இதுக்குள்ளே இந்த முடிச்சியை நல்லா விட்டுருங்க. அதாவது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷமாவது இது நல்லா அப்படியே ஊறட்டும். அப்போ தான் எரியும் போது நல்லா வந்து எரியும். அதனால் இதை அப்படியே வந்துட்டு ஊறட்டும்னு விட்டுருங்க. இப்போது ஒவ்வொரு அகல் விளக்குலையும் ஒவ்வொரு முடிச்சு வந்து இருக்கும். நீங்கள் பெரிய மண்ணகலை எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அஞ்சு முடிச்சியுமே நீங்கள் அதுக்குள்ளேயே கூட போடலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் இதை வந்து அப்படியே ஏற்றி வச்சுடுங்க. எப்படி நம்ம தீபம் ஏற்றுவோம் அதே மாதிரியே வந்துட்டு இதையும் நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முடிச்சு எரியும் போது அந்த துணி வந்து எரியும். இதுக்குள்ளே இருக்கிற அந்த வெண்கடுகானது வெடிக்க தொடங்கும். இந்த வெண்கடுகு எப்போ வெடிக்க தொடங்குதோ அப்போவே நம்ம என்ன கோரிக்கைக்காக இந்த வழிபாடு செய்கிறோமோ, இந்த தீபம் ஏற்றணுமோ அதுக்கான வேலை வந்து நடக்க ஆரம்பிச்சிரும். நம்மளுடைய கடன் பிரச்சனைக்காகட்டும், கஷ்டங்களுக்காகட்டும், நோய்களுக்காகட்டும் எல்லாத்துக்குமே வந்துட்டு தீர்வு கிடைக்க ஆரம்பிச்சிரும். குறிப்பாக சொல்லணுன்னா நமக்கு எதிரி தொல்லைகள் இருந்துச்சு அப்படிங்கும் போதும், கண் திருஷ்டி இருந்துச்சு அப்படிங்கும் போதும் அதெல்லாம் அந்த நிமிஷமே வந்து தவிடு பொடியாகும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வாராகியம்மன் விளக்குன்னு வச்சு ஒன்று தனியாக வழிபாடு செய்வீங்க. அது கூட சேர்த்து நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றும் பழக்கம் இருந்துச்சுன்னா தேங்காய் தீபமும் இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் வந்து ஏற்றுங்க. அது எப்படி ஏற்றணும், எந்த மாதிரி பயன்படுத்தணும் என்பது குறித்தெல்லாம் ஒரு தனி பதிவே இருக்குது. அதனுடைய லிங்கையும் கூட கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்து செய்யுங்க. அது கூட சேர்த்து மறக்காமல் இந்த ஒரு தீபத்தையும் வந்து நீங்கள் ஏற்றுங்க. பீரியட்ஸாக இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்துட்டாவது இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் கணவர் அல்லது பசங்க ஓரளவுக்கு சொல்கிறதெல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்கன்னு நினச்சிங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லியாவது நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரும், எங்களுக்கு வந்து வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லையே, நாங்கள் இந்த நாளை எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சோ, இஷ்ட தெய்வத்தை நினச்சோ, அல்லது சனீஸ்வர பகவானை நினச்சோ கூட நீங்கள் இந்த வழிபாட்டை வந்துட்டு செய்யலாம். அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு தீபம் ஓராயிரம் பிரச்சனைகளையும் தீக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து இந்த வெண்கடுகு தீபம் நடத்தி காட்டும். அதனால் நம்பிக்கையோட நாளைய நாளில் வெண்கடுகு வாங்கிட்டு வந்து வச்சாவது நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.